பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று நாம் சூரா அல் வாக்கியாவின் சிறப்புகளை பார்ப்போம். இதை செல்வத்தின் சூரா என்று அழைக்கப்படுகிறது. இதை ஓதுவது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அல்லாஹ்வின் அருளும் வெற்றி, செழிப்பு மற்றும் செல்வத்தை கொண்டு வருகிறது. அல் வாக்கியாவின் ஓதுவதால் ஏற்படும் 6 நன்மைகளை பற்றி பார்ப்போம். 1. வறுமையிலிருந்து பாதுகாப்பு. 2. ஜன்னாவில் ஒரு மரத்தின் நிழலில் கீழ் இருங்கள். 3. ஒரு விசுவாசியை சரியான பாதையில் வைத்திருத்தல். 4. ஜன்னா மற்றும் ஜஹன்னம் பற்றி மேலும் அறிதல். 5. அல்லாஹ்வின் மகத்துவத்தை அறிந்து கொள்வது. 6. மக்ரிப் தொழுகைக்கு பிறகு இதை ஓதுவதால் மிகுந்த நன்மைகள் நமக்கு ஏற்படுகிறது. அல் வாக்கியாவை ஓதுவதின் முக்கியத்துவத்தை பல ஹதீஸ்கள் குறிக்கின்றன. அதில் ஒன்று, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டேன், சூரா அல் வாக்கியாவை ஒவ்வொரு இரவும் ஓதுபவருக்கு எப்போதும் வறுமை ஏற்படாது. இப்னு மசூத் கூறினார், நான் என் மகளுக்கு ஒவ்வொரு இரவும் அதை படிக்க கட்டளையிட்டுள்ளேன். இது ஃபதைல் அல் குர்ஆனில் அபு உபைத் அறிவிக்கிறார்கள். சக்தி வாய்ந்த சூரா அல் வாக்கியாவை நாமும் தினமும் ஓதி அல்லாஹ்வின் அருளை பெற்று வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.